இது லீலா அம்மாவின் சமையல். லீலா அம்மாவின் சமையலில் இன்றைக்கி முட்டைக்கோஸ் போட்டு கூட்டு வைக்க போகிறேனுங்க. ஆனால் கடலப்பருப்பு இல்லை, கடலப்பருப்பு இல்லாமல் கூட்டு வைக்க போகிறேனுங்க. அதுக்கு முட்டைக்கோஸ் வந்துங்கன்னு சின்னதாக ஒரு முட்டைக்கோஸ் வாங்கினுங்க. அதில் பாதி கட் பண்ணி வச்சுருக்கிறேனுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கிட்டேனுங்க. பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம்னா அதை இத்தச்சோடு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்துலேயே ஒரு இத்தச்சோடு இருக்கும் பாருங்க, அந்த வெங்காயம் ஒன்றுங்க, பச்சை மிளகா ஒன்றுங்க, தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேனுங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் எடுத்துக்கலாமுங்க கண்ணு. காரத்துக்கு பாருங்களேன், குழம்பு மிளகாத்தூள், இது மஞ்சத்தூளுங்க, கடுகு உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நாம் இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? இதை நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். குக்கர் அடுப்பில் வச்சாச்சுங்க. இப்போ எண்ணெய் சேர்த்திக்கலாங்க கண்ணு. நமக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க கண்ணு, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இது வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு, பச்சை மிளகா போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா வெங்காயம் நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா தக்காளி இது கூட சேர்த்திட்டு தக்காளி நல்லா வணக்கி விட்டுறலாங்க கண்ணு. தக்காளி நல்லா வணங்குறதுக்கு இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். எப்பவுமே தக்காளி எல்லாம் சீக்கிரம் வணங்கணும்னா உப்பு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமாக வணங்கிருங்க கண்ணு. தக்காளியெல்லாம் வணங்கிட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம காயை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வணங்கிருச்சுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்லங்க அந்த முட்டைக்கோசு இது கூட சேர்த்துக்கலாம். சரிஞ்சு அப்படியே போட மாட்டேன். முட்டைக்கோசு அரிஞ்சிட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலாசி எடுத்து வச்சுருக்கேன். எல்லா முட்டைக்கோசையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கொஞ்சம் அப்படியே அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் இந்த காய் நல்லா வணங்கிட்டு இருக்கட்டும். காய் கொஞ்சம் நல்லா வணங்கிடுச்சுங்க கண்ணு. இப்போ நம்ம இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க கண்ணு. ஏன்னா பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கிறோம். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
நம்ம தண்ணி நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றிடாதீங்க, இது கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருக்கவே கூடாது. ஓரளவுக்கு கெட்டியாக இருக்க வேணும். காய் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன் பாருங்க கண்ணு. இப்போ நம்ம இதை மூடிங்கன்னு ஒரு 3 விசில் விட்டால் போதுங்க. ஏன்னா முட்டைக்கோஸ் தானுங்க, சீக்கிரம் வெந்துடும். ஒரு 3 விசில் விட்டுக்கலாங்க கண்ணு. விசில் போட்டாச்சு, 3 விசில் வரட்டுங்க. 3 விசில் வந்துருச்சுங்க கண்ணு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க தங்க. சவுண்டு அடங்கிருச்சுங்க கண்ணு, பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க கண்ணு. கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சோம்னா அந்த தண்ணி சுண்டிடும். கொஞ்சம் கிரேவியாட்டம் வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சோண்டு தேங்காய் கூட அரைச்சி ஊற்றிக்கலாமுங்க. தண்ணியெல்லாம் சுண்டிருச்சுங்க கண்ணு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு போதுங்க கண்ணு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை எடுத்து வச்சிருந்தோமில்லங்க, அதை போட்டுக்கலாங்க கண்ணு. கொத்தமல்லி தூவிட்டோம்னா ரெடி. இது லீலாமாவின் சமையல். சீக்கிரமாக செஞ்சிடலாங்க கண்ணு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க கண்ணு. எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது சீக்கிரமாகவும் செஞ்சு போடலாமுங்க. புதுசாக யார் பார்த்தாலும் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க கண்ணு. அம்மாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க கண்ணு. இது லீலா அம்மாவின் சமையல். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க கண்ணு. அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் லீலாம்மா. வாழ்க வளமுடன்.